Thalapathy விஜயோட சினிமா கெரியரில் ஒரு முக்கியமான குடும்ப படம் அப்படின்னா அது பூவே உனக்காக படம் தாங்க. இன்னும் சொல்லப்போனால் விஜய்னா யார் அப்படின்னு சினிமா ரசிகர்களுக்கு தெரிய வச்ச படம்னு இந்த படத்தை சொல்லலாங்க. இன்றைக்கும் இந்த படத்தை சன் டிவியில் கே டிவிலன்னு போட்டால் கூட எல்லாருமே ஃபேமிலியாக உட்காந்து பார்க்குற அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் படம் தாங்க இந்த படம். அந்த படத்தை பற்றின ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு சில சுவாரஸ்யமான விஷயத்தை அந்த படத்தோட டைரக்டரான விக்ரமன் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காருங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. டைரக்டர் விக்ரமனோட சன் பார்த்தீங்கன்னா விஜய் கனிஷ்கா. இவர் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமாகிற படம் தான் ஹிட் லிஸ்ட் படம். இந்த படத்தை இவர் அக்செப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்த்துக்கிட்ட சஜஷன் கேட்க சொல்லியிருக்காரு விக்ரமன். அது மட்டும் இல்லாமல் தன்னோட மகன் ஹீரோவாக நடிக்கிறதால இது வரைக்கும் அவர் டைரக்ட் பண்ண எல்லா ஹீரோஸ்கிட்டையுமே தன்னோட மகனை கூட்டிகிட்டு போய் அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காருங்க. அந்த லிஸ்ட்டில் தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா விக்ரமனோட பையனை பார்த்துட்டு ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்க பிரதர் அப்படின்னு பாராட்டுனது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட டீசரை பார்த்துட்டு விஜய் பையன் சூப்பராக நடிச்சிருக்காரு அப்படின்னு பாராட்டியிருக்காருங்க. தொடர்ந்து பேசின விக்ரமன் பார்த்தீங்கன்னா இப்போ ரீ ரிலீஸ் கல்ச்சர் வந்து அதிகமாகிட்டு இருக்குதுங்க. சமீபத்தில் கில்லி ரீ ரிலீஸ் கூட நல்லா வரவேற்பு இருந்துச்சு. அதனால் பூவே உனக்காக படத்தையுமே ரீ ரிலீஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் சௌதி கிட்ட சொல்லியிருக்கிறதாவும் அதுக்கு அவர் அந்த நெகட்டிவ் எல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல, தேடி பார்க்குறேன், கிடச்சதுன்னா கண்டிப்பாக ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லியிருக்காருங்க. பூவே உனக்காக படத்தை ரீ ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பூவே உனக்காக படத்தில் ஷூட்டிங்கில் நடந்த ஒரு விஷயத்தையுமே விக்ரமன் ஷேர் பண்ணியிருக்காருங்க. அந்த படத்தில் ஒரு மலை உச்சியில் விஜயை வச்சு ஒரு சாங் எடுத்திருக்காருங்க. விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு குதிரையில் வர்ற மாதிரியான ஒரு சாங் தாங்க அது. அந்த சாங் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது விஜய் பார்த்தீங்கன்னா குதிரையிலேருந்து தவறி கீழே விழுந்துட்டாராமாங்க. உடனே விக்ரமன் அந்த சீனே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காருங்க. ஆனாலும் விஜய் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒத்துக்காம நான் நடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிருக்காருங்க. என்ன நம்பி தான் உங்களை உங்கள் அப்பாவும் அம்மாவும் அனுப்பியிருக்காங்க, அவங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லி விக்ரமன் மறுத்தா கூட விஜய் பார்த்தீங்கன்னா விடாப்படியாக அந்த காட்சியில் நடிச்சு கொடுத்துருக்காருங்க. இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கும் கூட விஜயோட ஹேட்டர்ஸ் ஒரு சிலர் அவர் மேலே வைக்கிற ஒரு பெரிய விமர்சனம் என்ன அப்படின்னா அவர் தன்னோட அப்பாவால் தான் ஃபீல்டுக்குள்ளே வந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் அப்பாவால் ஃபீல்டுக்குள்ளே வந்தாலுமே ஹார்ட் ஒர்க்கு, திறமை, டெடிக்கேஷன் இல்லைனா ஃபீல்டில் எத்தனையோ பேர் காணாமல் போயிருக்காங்க. ஆனால் விஜய் பார்த்தீங்கன்னா பூவே உனக்காக வந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெடிக்கேட்டடாக இருந்திருக்காருங்க. அதுதான் அவரை இன்றைக்கி புகழோட உச்சிக்கே கொண்டு போயிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேங்க. இதோட நிறுத்தாமல் விக்ரமன் பார்த்தீங்கன்னா பூவே உனக்காக படத்துக்காக 2 கிளைமேக்ஸ் ரெடி பண்ணதாகவும் சொல்லியிருக்காருங்க. அதாவது ஹாப்பியான ஒரு கிளைமேக்ஸை ரெடி பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி அவருக்கு இந்த ஹாப்பியான கிளைமேக்ஸ் மேலே உடன்பாடு இல்லாததுனால ஒரு பாரமான ஒரு கிளைமேக்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த சோகமான கிளைமேக்ஸை எடுத்திருக்காருங்க. ஆனால் ஹாப்பியான கிளைமேக்ஸ் தான் ப்ரொடியூசருக்கு பிடிச்சிருக்கிறதுனாவும் இந்த சோகமான கிளைமேக்ஸை ஒத்துக்கவே மாட்டேன்ட்டாராமாங்க. அவருக்கே தெரியாமல் இந்த சோகமான கிளைமேக்ஸை ஒரு மணி நேரத்துக்குள்ளே எடுத்து முடிச்சிருக்காருங்க விக்ரமன். இந்த சோகமான கிளைமேக்ஸை நிறைய பேர்த்துக்கிட்ட போட்டு காமிச்சு அவங்ககிட்ட இருந்து கருத்து கேட்டு கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் ப்ரொடியூசர் சௌத்ரி பார்த்தீங்கன்னா இந்த சோகமான கிளைமேக்ஸோட படத்தை ரிலீஸ் பண்ணவே சம்மதிச்சிருக்காராமாங்க. இப்போ நீங்கள் இந்த படத்தில் சோகமான கிளைமேக்ஸ் இல்லாமல் ஹாப்பியான எண்டிங் கிளைமேக்ஸ் இருந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.